ரெண்டு குட்டியோட இருக்கு. குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியானே?
ஆமாம், ஒன்று பொன்மரி, ஒன்று கிடா மாதிரி.
ஒரு பொம்மரி ஒரு கிடா மாதிரி. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
இருபத்தி ஐயாயிரம் சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டுனா கொடுத்துருவோம்.
என்ன விலைண்ணே?
இருபத்தி ரெண்டுனா கொடுத்துருவோம்.
இருபத்தி ரெண்டுன்னா ஃபைனலா கொடுப்பீங்க.
ஆ,
அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் மதுரை.
சரிங்க, மதுரையில இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது மதுரையில வளர்ந்த ஆடு தானா? இது என்ன கன்னி? பால் கன்னியா செங்கன்னியா?
பால்கனி.
பால் கன்னி.
ம், பல்லு நாலு சேர்ந்து
பல்லுண்ணே? பல்லு நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? பல்லு நல்லா இருக்குன்னா இன்னும் மூணு வருஷம் உறுதி.
இன்னும் மூணு வருஷத்துக்கு வச்சுருக்கோம். மூணு வருஷம் மூணு வருஷம் உறுதியாச்சு.
மூணு வருஷம் உறுதியா வச்சுக்கலாம். சரிங்கண்ணே. ஆனா அதாவது சொல்லுங்க, நல்ல ஒரு நல்ல நெட்டு ஒரு உயரமான ஆடா இருக்கு.
ஆமாம்,
இந்த ஆடு இங்க வாங்கிட்டு போனதா இல்ல மதுரையில வாங்கி வளர்த்தீங்களா?
இங்கேருந்து வாங்கிட்டு போனதான்.
இங்க இருந்து வாங்கிட்டு போகும்போது இந்த ஆடை என்ன விலை கொடுத்து வாங்கிட்டு போனீங்க?
இங்கேருந்து வாங்கிட்டு போய் மதுரையிலேருந்து கொண்டு திருப்பி அப்போ வாங்கையில் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினோம்.
அப்பவே பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு போய் இப்ப ரெண்டு குட்டியோட கொண்டு வந்துருக்கீங்க. இதுல இருந்து எதுவும் வர்க்கம் நீங்க எடுத்து வச்சிருக்கிறீங்களா?
இல்லை, இருக்கு, வீட்டில் நிற்கிது.
வச்சிருக்கிறீங்க.
ஆ இருக்கு.
வர்க்கம் இருக்குன்னு வர்க்கம் இருக்கிறதுனால இதை கொடுத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே. ஆனா இந்த குட்டிக்கு எதுவும் தடுப்பூசி அந்த மாதிரி எதுவும் போடணுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் போடணும்.
அப்படி எதுவுமே வேண்டாம். நல்லபடியா இது பண்ணணும்.
நல்ல வழியா.
சரிங்க சரிங்க. நல்ல சூப்பர் பால் கன்னி வாங்கினா இந்த மாதிரி ஆடுவாங்க சொல்றீங்க.
பத்தொம்பது ரூபா சொல்லுவேன். பத்தொம்பது ரூபா.
பத்தொன்பதாயிரம்.
ஆமாம்,
என்ன விலை கொடுப்பீங்க?
ஒரு ஐநூறுரூவா குறைச்சி விட்ருவேன்.
சரிங்க, ஐநூறாயிரம் குறைக்கலாம்.
ஆமாம், ஆடு உறுதியாச்சானே.
ஆடு செனை உண்டா? உறுதியா செனை. எத்தனை மாசம் செனை சொல்லலாம்?
ஆமாம், அதில் மாற்றம் இருக்காது. ஆ ஆ இருக்கும் இருக்கும் இருக்கு இருக்கும்.
மூன்றரை மாசம் செனை உறுதியா இருக்கணும். பல்லு பின்ன இதுக்கு பல்லு பல்லு
பல்லு மாப்பல்லு தானே. மாப்பல்லாடு.
மாப்பல்லாடு.
மா மாப்பல்லாடு.
மாப்பல்லுன்னா மூணு ஈத்து இன்றுக்கு மாப்பல்லாடு அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹ் இருபத்தி ஓராயிரம் ரூபா, ஒரு ஐநூறாயிரம் குறைச்சி கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. செம்போர் என்னண்ணே, நல்ல செம்போர் கலரு, நல்ல செவலை போற ஆடு.
ஆ செம்பு. ஆமாம் ஆமாம். எவ்வளோ போகுது? ஆ
வளர்த்தா நல்லா வளரும். இன்னும் நல்ல நெட்டு ஒரு உயரமா இருக்கு. இது குட்டி போட்டா நம்மளுக்கு லாபம் கிடைக்கும்ண்ணே.
எடுக்கும்.
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
எப்போ வேண்டாம் தானே? எப்போ வேண்டாம்?
எங்கண்ணே?
எப்போ வேண்டாம்?
எப்போ தண்டாலும் கொண்டு வந்திருக்கீங்க. மற்ற எல்லாம் மேய்ச்சல் ஆடு தானே?
ஆமாம், மேய்ச்சல் தானே, மேய்ச்சல்.
இது ரெண்டு என்ன விலை சொல்றீங்க ஜோடியா?
இது ரெண்டும் பதினாறு ரூபா சொல்கிறானே.
ஒண்ணு ஒண்ணு பதினாறாயிரம் ரூபா.
ஒன்று ஒன்று.
என்ன விலை கொடுப்பீங்க?
ஆமாம், எல்லாம் ஜனம் தான், இதுவும் ஜனம் தான்.
இதுவும் சென்னை தான். என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுப்பீங்க?
ஆமாம், ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுப்பேன்.
ஐநூறுரூவா கம்மி.
ஆமாம்,
பதினோராயிரம் பதினாறாயிரம் ரூபாயில இருந்து ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
கம்மி. ஆமாம்,
சரிங்க சரிங்க. இதுல ஒரு ஆயிரம் ரூபா கூட கம்மி பண்ணி கொடுக்கலாம். என்ன விலை கேட்கறாங்க கேள்வி?
இல்லை கொடுத்தும் கேட்க வேலை வைக்கல, இப்போ தான் வந்தேன்.
இன்னும் விலை வைக்காம தான் இருக்கு.
வேலை வைக்கல. ஆமாம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ரெண்டு பல் போட்ட கடாயா பல் போடாத கடாயானே?
ரெண்டு பல்லு போட்ட கடாய் தானே.
பல் போட்ட கடாய் தான். என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்ப
ஆமாம் அண்ணே, முப்பத்தி எட்டு சொன்னோம்ண்ணே.
ஜோடி?
ஆமாம், இப்போ கடைசியாக இப்போ ஜோடி கே கேள்வி இருபத்தி ஒம்பது வரை இருக்குண்ணே.
சரிங்க. என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு? இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் கேள்வி கேட்கறாங்க.
ஆமாம், முப்பத்தி நாலு வரை நாங்கள் முப்பத்தி நாலு வரை குறைச்சாச்சுண்ணே.
நீங்க அண்ணன் என்ன விலைன்னா கொடுப்பீங்க? முப்பத்தி நாலு வரைக்கும் கொடுக்க ரெடி ஆயிட்டீங்க.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு கீழே கேட்க மாட்டேன், கேட்க கேட்க முடியாது.
அதுக்கு கீழே தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இது மதிப்புன்னு பார்த்தா என்ன இட மதிப்பு வரும்?
மடிப்பு ஒரு உயிரடைக்கு எண்பது கிலோ இருக்குண்ணே.
உயிரடைக்கு எண்பது கிலோ ரெண்டு சேர்த்து சொல்றீங்க.
ஆமாம், ரெண்டு சேர்த்து.
சரிங்க. அதாவது எண்பது கிலோ வருங்கிறீங்க.
ஆமாம்
ஃபைனல் ரேட் இன்னும் விலைன்னா கொடுப்பப்பா அப்படின்னு என்ன விலை?
அண்ணே, ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுனா கொடுத்துடலாண்ணே.
முப்பத்தி ரெண்டாயிரம் ஃபைனலாக கொடுத்தலாம்.
ஆமாம், கொடுத்துடலாண்ணே.
அதிகபட்சம் குறைவு இதுதான், இதுக்கு குறைஞ்சு கிடையாது.
ஆமாம், இது குறைக்கிறது இல்லைண்ணே.
அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ, செம்பு பெரியண்ணே.
சரிங்க.
ஆ,
இது வந்து மேய்ச்சல்ல வளர்த்தீங்களா இல்லை கையற வச்சு வளர்த்தீங்களா?
மே மேய்ச்சி மேய்க்கவும் செய்வோம்னே, கையறையும் போடுவோம்ண்ணே.
மேய்ச்சலும் உண்டு கையறையும் உண்டு.
கையறையும் வைப்போம்.
ஆனா இந்த குட்டியை நீங்க இங்க தான் வாங்கிட்டு போனேன்னு சொன்னீங்கல்ல, என்ன ரேட்டுக்கு அப்பா வாங்கிட்டு போனீங்க?
ஆமாண்ணே. அப்போ பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும்ண்ணே, ரெண்டும் சேர்த்து.
அப்ப ஜோடி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்க.
ஆமாண்ணே.
இப்போ வந்து அப்படியே டபுள் ஆகும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆமாண்ணே.
சரிங்கண்ணே.
ஆ,
அதாவது இந்த குட்டிகளை வந்து ரெண்டு தான் வளர்த்தீங்களா இல்ல இதுக்கு மேல எக்ஸ்ட்ரா எதுவும் வளர்த்துருக்கீங்களா?
இல்லைண்ணே, இது செம்பரி ரெண்டு தான் இருக்கும். நம்மகிட்ட மாடு கொஞ்சம் கிடக்கு.
மாடு கொஞ்சம் வளர்க்குறீங்க.
ஆ ஆமாண்ணே.
மாட்டோட போயிட்டு வருமா?
இல்லை இல்லை, மாட்டோடலாம் போகாது, இது தனியாக தான் இருக்கும்.
இது தனியா? சரிங்க சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் அப்படி எப்படின்னு அதுக்கு கூடவா குறைவா?
இன்னைக்கு நிறைய கேட்க மாட்டேங்காங்கண்ணே ரொம்ப.
கேள்வியே இல்லை, ரொம்ப கம்மி தான்.
ஆ ஆமாம், கம்மியாக தான் கேட்காங்க.
சரிங்க சரிங்க.
ஆ ஆ ரைட்.
ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ம். கிடாவா?
ஆனால் இது வந்து ஆடும் கிடையாது, கிடையாதும் கிடையாதுண்ணே.
என்னென்ன சொல்றீங்க? கிடா மாதிரி இருக்கு பாக்க.
ஆனால் அந்த தோரணையில இருக்கும். இது வந்து ஏகபத்தினி ஆடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. ஏகபத்தினி ஆடுனா
ஏகபத்தினி ஆடுனா திருநங்கை ஆடுன்னு சொல்லுவாங்க.
திருநங்கை ஆடு. ஆ, ஓ, ஆண் குறி வந்து பெண் குறியில இருக்குமோ?
ஆமாம், ஆண் குறி பெண் குறியில இருக்கும்.
அதாவது பின்னால பார்த்தா தெரியுமோ?
ஆமாம், பின்னாடி பார்த்தா தெரியும்.
ஆமா, பின்னால வந்து பெண் குறி மாதிரி இருக்குது.
ஆமாம் இருக்குண்ணே.
ஸ்பெஷலுங்க இதை வாங்குறதுல என்ன ஸ்பெஷல் உண்டு?
இது வாங்கின ஸ்பெஷல் என்னன்னா கறி.
ஆ,
கறி இது வந்து எல்லாரும் பதினெட்டு கிலோ மதிப்பு போட்டால் இது இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும், அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமா இருக்கும். சரிங்க. இதை வளர்க்குற வளர்க்க விரும்புவாங்களா?
இது நிறைய பேர் பண்ணையாளர் விரும்புவாங்க.
சரிங்க. என்ன காரணத்துக்கு விரும்புறாங்க?
என்ன காரணம்னா இது ஒரு ராசி மாதிரி.
ஓ, இந்த ஆடு இது திருநங்கை ஆடு, ராசி மாதிரியா?
இந்த ஆடு ராசி மாதிரி. இது இருந்தா என்ன கண்டிப்பாக பெறுவோம்.
சரிங்க. பெருகும். அதாவது இது திருநங்கை ஆடுங்கிறீங்கல்ல, இதை வச்சு எப்படி பெருகும்?
இதை வச்சு பிறகுன்னா இந்த ராசி வந்து எல்லாரும் மாதிரி ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும், எல்லாத்துக்கும் கிடைக்காது.
சரிங்க. நூத்துல ஒரு ஆளுக்கு. ஆ ஆ
நூற்றுக்கு ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். இந்த ராசி கிடைச்சுன்னா சில பேர் விட மாட்டாங்க,
சரிங்க. அதாவது கொம்பு தலையெல்லாம் பார்க்க கிடா மாதிரி இருக்கு, ஆனா பின்னால பார்த்தா பெண்ணாடு மாதிரி இருக்கு.
பெண்ணாடு மாதிரி இருக்கும்.
பெண்ணாடு மாதிரி இருக்கு. இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்கண்ணே?
இது ஏன் நம்ம ஆட்டிலே நம்ம இருக்கனால நமக்கு தெரியும், அதனால நம்ம சொல்றோம், வாங்கிட்டோம்.
சரிங்க. வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க. இது எப்படி நீங்க ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போறீங்களா இல்ல வளர்ப்பு கொண்டு போறீங்களா கடைக்கு கொண்டு போறீங்களா?
ஏன்னா இது அறுப்புக்கு தான் கொண்டு வரோம் ஃபங்க்ஷன்.
சரிங்க. ஃபங்க்ஷனுக்கா? சரிங்க. என்ன மதிப்பு நீங்க கால்குலேட் பண்ணீங்க? என்ன அவங்க சொல்லி கொடுத்தாங்க?
ஆனால் அவங்க இருபத்தோராயிரம் சொன்னாங்கண்ணே, நம்ம பதினேழாயிரத்துக்கு வாங்கி.
சரிங்க. இது திருநங்கை ஆடு.
ஆமாம்,
சரிங்க. ஆனா இது வந்து எப்படி நான் குட்டி போடாதா?
இது குட்டி போடாது,
குட்டி போடாது, ஆடு கிடாய்க்கும் விழாது விழாது.
விழாது விழாது விழாது, உறுதியா.
இது உறுதி என்னன்னு? ஆனா இப்ப பல்லு எப்படின்னு இருக்கு?
நாலு பல்லு.
இப்ப நாலு பல்லு.
ஆமாம்
சரிங்க சரிங்க. வித்தியாசமான ஆடா இருக்கு. ஆனா இந்த மாதிரி வேற ஆடுகள் உண்டா இல்ல இது மட்டும்தானா?
ஆமாம். ஆனால் இருக்கு, நூற்றுல ஒரு ஆடு ரெண்டு ஆடு இருக்குங்க, ஒன்று ரெண்டு இருக்கும்.
நூத்துல ஒண்ணு ரெண்டு இருக்கும், பார்க்க முடியாது.
பார்த்து தான் வாங்கணும்.
இது அரிது.
இது அரிது.
ஆனா இதை வந்து ஒருத்தவங்க வளர்க்குறவங்களுக்கு வந்து இது தவறா?
ஆமாம், சென்னை தான்.
செனதான். என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பதினஞ்சாயிரம் சொல்லிக்கிறது,
சரிங்க. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
பதினாலாயிரம் கொடுத்துருவோம்.
எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
ரெட்டியா வட்டி
ரெட்டியார்பட்டியில இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்களா? சரிங்க. இது ஒண்ணுதான் கொண்டு வந்துருக்கிறீங்களா வேற எதுவும் கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இல்லை, கொண்டு வந்து வித்துருச்சு.
இன்னொன்னு கொண்டு வந்தீங்க, விற்பனை ஆயிட்டு. இது ஆடு வந்து உறுதி செனை தான்.
ஆமாம்,
எத்தனை மாசம் செனை இருக்கும்?
நாலு மாதம்.
நாலு மாசம் உறுதி செனை. ஆடு வந்து கொஞ்சம் காது வளர்த்தியா இருக்கு. இது என்ன ரகம்?
இது சீனி அடிச்சிருந்தது.
சீனி ஆடு ரகத்தை சேர்ந்த அப்படின்னா பால் அதிகமா இருக்குமா?
ம், குட்டி நல்லா வளர்க்கும், குட்டி நல்லா வளர்க்கும்.
பால் கொஞ்சம் உறுதியா அதிகமா இருக்கும். சரிங்க. குட்டியை நல்லா வளர்க்கும். எத்தனை குட்டி வரைக்கும் இந்த ஆடு நல்லா வளர்க்கும்?
ரெண்டு குட்டி தான்.
ரெண்டு குட்டி போட்டா உறுதியா வளர்த்துரும். சரிங்க, நன்றிங்க. ஆ, ஆனா ரெண்டு நல்ல தெளிவான கடாயா இருக்கு. பல்லு பின்னதுக்கு பல் சேர்ந்த கடாய் தான்.
பல் சேர்ந்துட்டு
ஒரு கடை என்ன விலை சொல்றீங்க?
ஒரு கிடாய் ரெண்டும் சேர்த்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்லுவாங்க.
ரெண்டு சேர்த்து ஜோடி என்ன விலை சொல்றீங்க? ஜோடி முப்பத்தி ஐயாயிரம். என்ன மதிப்பு, என்ன இட மதிப்பு வரும் இதுல?
இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ உறுதி. இருபது கிலோ என்னண்ணே? இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு இந்த குட்டிகள்ல?
நல்லா தான் இருக்கு.
டல்லா தான் இருக்கு. எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா?
கேட்கல.
கேள்வி இல்லை.
இல்லை.
சந்தையே வெறிச்சோடி காணப்படுது என்னண்ணே?
ஆமாம்
சரிங்கண்ணே. ஆனா அதாவது பல் சேர்ந்த கிடாய் தான் ரெண்டும். உண்மையை சொல்லிட்டியே.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வந்து கொண்டு வந்துருக்கிறீங்க?
இது ஓட்டப்பிடாரம்.
ஓட்டப்படாத்துல கொண்டு வந்திருக்கீங்க. ஆனா புதிய முத்து சந்தையை விட்டு இங்கே கொண்டு வந்திருக்கீல.
இங்கே செம்பரி நல்லா விற்கும்.
செம்பரி இங்க நல்லா விற்பனை ஆகும். மக்கள் தெரிஞ்சுக்கோங்க, இங்க செம்பரி நல்லா விற்பனை ஆகும். சரிங்க. ஆனா பல் சேர்ந்த குட்டி இது மேய்ச்சல்ல கிடந்ததா இல்ல கை வளர்ப்பு வளர்த்ததா?
மேய்ச்சல்ல
மேய்ச்சல்ல கிடந்ததுதான். இது ஆட்டுக்கு யூஸ் ஆகுமா? இன்னும் மறுபடி யூஸ் ஆக வாய்ப்பு இருக்கு.
யூஸ் ஆகும்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ரெண்டு குட்டியோட என்ன விலைன்னு சொல்றீங்க?
அண்ணே இருபத்தி மூணு ரூபா சொல்கிறோம்ண்ணே.
இருபத்தி மூணு சொல்றீங்க.
ஆமாம்
என்ன விலைன்னு வந்தா கொடுப்பீங்க?
அண்ணே, இருபது ரூபா பத்தொம்பது ரூபா பத்தொம்பது ரூபா நெருங்கி வந்தாலும் கொடுத்துருவோம்ண்ணே.
பத்தொன்பது நெருக்கி வந்தாலும் கொடுத்தலாம்.
ஆமாண்ணே.
இந்த குறால என்ன விலைன்னு சொல்றீங்க?
இந்த குறால் பத்து ரூபா சொல்கிறோம்ண்ணே.
பத்தாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
சரிங்க. இது பத்தொன்பது ரூபா நெருக்கி வந்தாலும் கொடுத்தலாம். ஆனா குட்டி பால் குடிச்சிட்டு இருக்கு ஆட்டுல, அப்படிதானே?
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
ரெண்டும் பொட்டை குட்டி தான்ண்ணே.
ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
ஆமாண்ணே.
ஆடா வச்சுக்கலாம் என்னண்ணே?
ஆடு ஆமாம், ஆடு நல்லா ஆடுண்ணே.
ஆடாக்கிக்கலாம், நல்லா இருக்கும்.
ரெண்டு நாலு புள்ள ஆடு தான்.
ஆடு நாலு புல்லு தானா?
ஆமாம், எல்லாம் ஆடு தான்.
சரிங்க. இன்னைக்கு என்ன என்ன கேள்வியில இருக்கு?
கேள்வி இது கேள்வி பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
பதினாறு பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்க.
கொடுக்க மாட்டீங்க, வாய்ப்பு இல்லை, வாங்க முடியாது.
ஆ இல்லைண்ணே, பதினாறு ரூபாய்க்கு பட்டிக்காட்டில் இந்த மாதிரி வாங்க முடியாதுண்ணே. இந்த மாதிரியே நாலு ரூபாய்க்கு விற்பாங்கண்ணே.
ஒரு குட்டி ஒரு குட்டி நாலாயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஆமாம் ஆமாம், இப்போ அப்படிதான் விற்காங்க.
ஆ, அதாவது பெரிய குட்டி ஆயிட்டு என்ன இறக்கடிக்கிற ஸ்டேஜ் ஆயிட்டு.
ஆ ஆமாம்
சரிங்க. இன்னும் கொஞ்சம் பால் கொடுத்தா நல்லா இருக்கும். ஆடு வெறும் நாலு பல்லு தான் ஆகுது. அப்படின்னா லாபம் தானே?
ஆமாண்ணே. நல்லா ஆமாண்ணே.
குட்டி ஆடு வந்து லாபம் தான்ங்கிறீங்க. சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இன்னும் சந்தை நிலவரம் வந்து கேட்க ஆள் இல்லைண்ணே, வாங்க ஆள் இல்லை.
கேட்க ஆளே இல்லை, மோசம் தானே?
ஆ ஆமாம்
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
சரி.
எத்தனை கிடா குட்டி எத்தனை பொட்டை குட்டிங்கண்ணே?
இது இதுல பதினஞ்சு கிடா குட்டி, பதினஞ்சு பொட்டை குட்டி.
சரிங்க
ஆமா, எல்லாமே அஞ்சு மாசம் குட்டி இருக்கு, எட்டு மாசம் குட்டி இருக்கு, நாலு மாசம் குட்டி இருக்கு.
சரிங்க சரிங்க.
எல்லாமே சேர்ந்துதான் இருக்கு இதுல.
சேர்ந்து தான் வச்சிருக்கிறீங்க.
ஆமா, விற்பனை பண்ணியாச்சு என்னாச்சு, எல்லாம் மொத்தமா எல்லாம் விற்பனை பண்ணியாச்சு, மொத்தமா பண்ணியாச்சு.
இப்போ எல்லாம் விற்பனை பண்ணிட்டீங்களா இல்லை வச்சிருக்கிறீங்களா? மொத்தமா எல்லாம் விற்பனை பண்ணியாச்சு. சரிங்க. இது கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே சேர்த்து என்ன விலைக்கு கொடுத்துருக்குறீங்க?
ஆமா, இது கிடாய் குட்டி பதினஞ்சு, பொட்டை குட்டி பதினஞ்சு, மொத்தமா வித்தாச்சு ஒரே ஆளுக்கு.
ஜோடி பதினஞ்சாயிரம் ரூபா.
ஜோடி பதினஞ்சாயிரம் கிடையாது, பதிமூணாயிரத்துக்கு வித்துருக்கு. பொட்டை குட்டி பதினஞ்சு, கிடா குட்டி பதினஞ்சு, குட்டி முப்பது.
சரிங்க. மொத்தம் முப்பது குட்டி இருக்குன்னு சொல்றீங்க. மொத்தம் வந்து இதுல வந்து தடுப்பூசினா போட்ட குட்டிகளா இல்லை இனி தான் போடணுமா?
எல்லாம் போட்டுருப்பாங்க. ஆட்டுக்கு ஆட்டுக்கு பேஞ்சு குட்டியா போட்டிருப்பாங்க கண்டிப்பா.
சரிங்க, போட்ட குட்டிகள் தான். இதை வாங்கிட்டு போறவங்க வந்து என்னெல்லாம் செய்யணும் இந்த குட்டிக்கு?
ஆமா, கண்டிப்பா போட்டிருப்பாங்க. இன்னும் ஒண்ணும் செய்ய பிபிஆர்ல போட்டு தான் வச்சிருப்பாங்க.
ஆ சரிங்க.
அப்படியே குட்டி வளர்க்க வேண்டியதுதான். கிரீம் மருந்து மட்டும் கொடுத்து அப்படியே வளர்க்க வேண்டியதான்.
இந்த குட்டியை வந்து நீங்க வேற யாரும் கேட்டாங்கன்னா கொடுக்க வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி கொடுப்பீங்க.
ஆ கொடுத்துருவோம், இந்த மாதிரி குட்டி கொடுத்துருவோம். ஆ கொடுப்போம்ண்ணே.
என்ன முறையில கேட்கணும்? உங்களை காண்டாக்ட் பண்ணா எப்படி காண்டாக்ட் பண்ணணும்?
நமக்கு எப்போ போன் அடிச்சாலும் அந்த குட்டி இந்த மாதிரி குட்டி வேணும்னு சொன்னாங்களும் ரேட்டு சொல்லி கொடுப்போம்.
சரிங்க. உங்க காண்டாக்ட் நம்பர் கொடுங்க.
ஆ தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி நாலு எழுவத்தெட்டு ஜீரோ ஆறு.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா
எந்த சைஸ்லாம் கொடுக்கலாம். அஞ்சு மாசத்துக்கு மேல பெரிய கிடாய் ஆடு வரைக்கும் கொடுப்போம்.
சரிங்க, கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கம்மியாக கொடுங்க என்னண்ணே.
ஆ சரிங்க, நன்றி, கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
சூப்பர். ம் எப்படி கொண்டு வந்துருக்கிறீங்க?
அண்ணே இன்னைக்கு ஒரு பதிமூணு குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
சரிங்க. விற்பனை ஆயிடுச்சா?
ஆ செம்பரி குட்டி மூணு மாதம் குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
ஆ விலைக்கு விற்பனை ஆயிருக்கு.
ஜோடி. ஆமாண்ணே.
நீங்க என்ன விலைக்கு விற்கணும்னு நினைச்சு வந்தியே, என்ன விலைக்கு ஏதாவது குறைச்சி வச்சுதா கூட வந்துச்சா?
நான் ஒரு பன்னெண்டு ஐநூறுக்கு விற்கணும்னு பார்த்தேன்.
சரிங்க, ஐநூறுவா குறைவா?
ஆமாம், ஐநூறுவா குறைச்சா வச்சு.
சரிங்க, லாபம் எதுவும் கிடைச்சிருக்கா இல்லை எப்படிங்கண்ணே?
ஆ, அது ஜோடிக்கு ஐநூறுரூவா கிடச்சிருக்குண்ணே.
சரிங்க சரிங்க, அது போதும் தான்.
ஆமாண்ணே. ஆ
அதாவது இன்னைக்கு என்னென்ன நிறைய கொண்டு வருவீங்களா? ஐம்பது குட்டி பக்கமாக கொண்டு வந்தீங்க, ஐம்பது பதிமூணு குட்டி கொண்டு வந்துருக்கேங்கிறீங்க.
ஊர்லேயே.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
என்ன சாத்தூர் பக்கத்தில் சல்வர் வெட்டி.
சரிங்க. இதுல எப்படி நீங்க வந்து அதாவது இந்த ஓன் மேடாவா, அதாவது எப்படி பண்றீங்க, நீங்களே பண்றீங்களா?
இது சம சொந்த தயாரிப்பு.
சரிங்க, சொந்த தயாரிப்பு.
ஆமாம்.
சரிங்க. அதாவது இதுல என்னென்ன பெர்பஸ்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த காடியை?
வர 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 என்ன என்ன காடி வந்து இது குட்டியில் போட்டு.
குட்டிகளுக்கு தண்ணி இற வச்சுக்கலாம், இது யூஸ் ஆகும்.
ஆமாம், யூஸ் ஆகும்.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த காடியில வந்து என்ன போடணாலும் போட்டுக்கலாம், வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, எல்லாம் போட்டுக்கலாமே.
நல்ல கிளாம்போட வச்சிருக்கிறீங்க, அடிச்சே வச்சுட்டீங்க.
ஆமாண்ணே.
இது என்ன தகுடுங்க? இது என்ன தகுடு?
என்ன நாகத்தேடுண்ணே, நாகத்தேடு
நாகத்தகுடு தான். இது துரு பிடிக்கிற தன்மை அந்த மாதிரிலாம் அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாதுண்ணே, கிடையாது கிடையாது.
அந்த ரஸ்டிங் தன்மையே கிடையாது.
ஆமாம், கிடையாது கிடையாது.
நீங்க எந்தெந்த சந்தைக்கெல்லாம் வாரீங்க?
என்ன பாம்பு கோயில் சந்தை, புதியமுத்தூர் சந்தை, இங்கே எட்டயபுரம் சந்தை.
சரிங்க சரிங்க. எட்டயபுரம். அது அது போக வேற எதுவும் சந்தை, மதுரை, திருமங்கலம் அந்த மாதிரி அங்கெல்லாம் இன்னும் போல.
வேறு அதெல்லாம் போகலண்ணே, எட்டி போகல.
இங்க நல்லா வித்துச்சுன்னா அங்க ட்ரை பண்ணுவீங்க.
ஆமாம், இல்லை போதும் நமக்கு, இதே போதும் போதும் போதும்.
சரிங்க சரிங்க, இதுவே போதும். சரிங்க சரிங்கண்ணா. இங்க சந்தைக்கெல்லாம் வந்தா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
இது எதுவும் டிரான்ஸ்போர்ட் எதுவும் பண்ண வாய்ப்பு எதுவும் உண்டா?
டிரான்ஸ்போர்ட் பண்ணோம்னா மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம், சாத்தூர் மேட்டூர்.
மே மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சாத்தூர்லேருந்து பண்ணி விட்டுக்கலாம்.
ஆ
சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் எதுவும் கொடுக்குறீங்களா?
ஆமாம், கொடுத்து தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தொன்று ஐம்பத்தெட்டு இருபத்தி மூணு எழுபத்தெட்டு.
சொல்லுங்கண்ணே. ஆ ம் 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 சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர்.
சரி.